வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேட்டர்ன் மெத்தடை பயன்படுத்தி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள், அதாவது பேட்டர்ன் மெத்தடில் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக வர மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் கொண்டு வரேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கணக்கு எடுத்ததுலேயும் நமக்கு பேட்டர்ன் மெத்தட்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி கிடச்சதுனால அதை நம்ம கொண்டு வரோம். சரி, உங்களுக்கு வந்து கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ரொம்ப அக்யூரேட்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. காரணம் என்னென்னா நமக்கு அது தொடர்ந்து நமக்கு நிறைய டைம் அது கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த மொத்த ஹோல் ட்ராவ்லேயும் நமக்கு அதிகமான ட்ராவில் ப்ளே பண்ணிக்க ஒரு நம்பராக தெரியுது. அது நமக்கு திரும்ப இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. பட் உங்களுக்கு கணக்கு எப்படி வருதுன்னு தெரில, நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை அந்த ஒரு நம்பர் கூட உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அது போக ப்ளஸ் உங்களுடைய கணக்கில் நீங்கள் கொடுக்குற நம்பர் ரெண்டு நம்பரை சேர்த்து நீங்கள் ஏதோ ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இல்லைங்க, நான் ஒரே ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறேங்க அப்படின்னு நினச்சிக்கும் போது நான் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன் அப்படிங்கும்போது நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். அது நாலாம் நம்பர். சரியா? அதுலேயும் நம்ம குறிப்பாக எந்த இடத்துல வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். நாலாம் நம்பர் வருது, அது குறிப்பாக எந்த போர்டில் வருது அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் பார்க்கலாம் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் மெயினாக பார்ப்போம். பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 13ஆம் தேதி வந்து நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் இருக்கிறதுனால அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இதில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இதில் மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நமக்கும் பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறாங்க அப்படின்னா கூட நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரியா? இப்போ வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 50 நாளைக்கு மேலே பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒன்றாம் நம்பர்லாம் நம்ம கணக்கில் வருதான்னா இல்லை, நம்ம நேற்று தான் வந்துச்சு. பட் பாப்பா இன்றைக்கி வருது. பட் சி போர்டில் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுமானா ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை கொடுக்கல. பட் வந்து நமக்கு வேறு மாதிரி தான் இருக்குது, பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 1, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு 2 1 தான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங்கு. அதுக்கப்புறம் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 21, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 15. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். நமக்கு இன்றைக்கி நேற்றே நம்ம சொன்ன நாலாம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். அதில் வந்து குறிப்பிட்ட ஒரு போர்டு மேட்ச் ஆகுது, அது என்னன்றதை சொல்கிறேன். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் வந்து நமக்கு 0. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1, சி போர்டில் நமக்கு ஒரு 17 நாளாக பெண்டிங்கு. நமக்கு இதில் சி போர்டு மட்டும்தான் ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது, மற்றபடி எதுவுமே இல்லை. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 13, பி போர்டில் வந்து 35, சி போர்டில் வந்து 2. நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7, ஏழாம் நம்பர் வந்து 13, 35ங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. மற்றபடி எந்த போர்டுமே இல்லை. அதிகமாக ரெண்டு போர்டு பெண்டிங்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் இருக்குது. சரிங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து ஒரு 14 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அது சி போர்டில் மட்டும் தான் ஒரு போர்டு பெண்டிங். அடுத்து நமக்கு 0 பொறுத்த ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஆல்ரெடி நேற்று கொடுத்தாங்க, ரெண்டு போர்டுமே 0. பி சி போர்டில் மட்டும் ஒரு 3 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 22, சி போர்டில் வந்து நமக்கு 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை பேஸை வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 போர்டுமே பெண்டிங்காக தான் இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங். சரியா? பட் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கணக்குங்கிறது உங்களுக்கு போட்டிங்கிறது இந்த 3 நம்பருக்குள்ளே தான் அதிகமாக வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கிறோம். யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுலேயும் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் லிஸ்ட்லேயே வரல, வந்துச்சு நேற்று. பட் எனக்கு அது வேறு மாதிரி கிடச்சிருக்கு. பட் பார்ப்போம் உங்களுக்கு அது வருது அப்படின்னு. சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, அப்போ நமக்கு இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டில் என்ன வரலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதை தாண்டி வர்றது நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இல்லை. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கும். சரியா? உங்களுக்கு இது அதில் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? இப்போ இந்த 2 9 எங்கெங்கெல்லாம் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் மெயினாக பார்ப்போமா? 2 9 எங்கெங்கே மேட்ச் ஆகுது, அதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிருக்கும், நிறைய போய் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள், 2 9 5ன்னு மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? அப்போ இந்த 2 9 5 அப்படிங்கிற கணக்கில் 5ஆம் நம்பர் எது நமக்கு எடுத்து 5ஆம் நம்பர் எடுத்து நம்ம ஏ போல் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போ 2 9 5 அப்படிங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிருக்கு, நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி இது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 2 9 5 உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி 2 9 0 அப்படிங்கிற அந்த 2 நம்பர் இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா? 2 9 0 இந்த மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா 2 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அது 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதாவது 2க்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 5 அல்லது 0 அப்படிங்கிற நம்பர், அதாவது 2 9 5 2 9 0 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கேயும் நம்ம 2 9 5 பேஸ் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி இங்கேயும் 2 9 0வை பேஸ் பண்ணியிருக்கிறோம். சரியா? இப்போ இந்த 2 நம்பருக்கான ஈக்குவலான பாயிண்ட்டு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது அப்படி நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. 2 அல்லது 0 அப்படிங்கிற 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றது பாருங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை தான் நமக்கு இங்கே அக்யூரேசி நிறையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, அதனால் கொண்டு வரேன். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் பாருங்கள், இங்கே பாருங்கள் 6 9 4 ஒன்றா. அடுத்து இங்கே ஒரு அதே மாதிரி தொடர்ந்து நிறைய இடத்துல 6 9 4 கிடச்சதுனால கொண்டு வரோம். அதே மாதிரி 2 நம்பர் 6 9 4 பொறுத்த வரைக்கும் 2 நம்பரு, அதில் மெயின் ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர் கொண்டு வரலாம். ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நமக்கு அது நமக்கு ரொம்ப அழகாக மேட்ச் ஆகிருந்தது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இது வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நான் நிறைய இடத்துல உங்களுக்கு காமிப்பேன். 6 9 4 6 9 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்தது. அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட நீங்கள் 6 9 4க்கு நீங்கள் அதிகமாக நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 6 9 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்ம 6 9 4 பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கிடச்ச நம்பர் அது நமக்கு இது வரைக்கும் வந்து நிறைய போர்டில் வந்து நமக்கு 6 9 4ங்கிறது நமக்கு அதிகமாக மேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் அது மாதிரி ஏதாவது மேட்ச் பண்ணால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் வந்தால் கண்டிப்பாக அது வந்துடுது. சரிங்களா? இப்படி வருது பாருங்க இங்கே.
எல்லா இடத்துலையும் நமக்கு காமிச்சிருக்கோம். 1 2 3 4 இடத்துல காமிச்சிருக்கிறோம். அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா 6 9 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி ஆடினா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 6 9 8 6 9 8 அது ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமான பேஸில் கிடச்ச நம்பராக இருக்குது. அது மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு 6 9 8 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே மேட்ச் ஆகிருந்தது. அது மாதிரி மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இங்கேயும் வந்து 6 9 4 மேட்ச் ஆகிருக்கு. 6 9 8 இங்கேயும் இருக்குது பாருங்கள். இது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டு நம்பரையும் நம்ம கனெக்ட் பண்ணி என்ன சொல்கிறோன்னா, ஃபஸ்ட்டு வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பி போர்டில் மேட்ச் பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அதிகமான 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக நிற்கிது. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதுலேருந்து கொஞ்சம் சான்சஸ் அதிகமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 8ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், 4ஆம் நம்பர் வரலாம் அல்லது 8ஆம் நம்பர் வரலாம் பி போர்டில். எனக்கு 4ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக ஏன்னா உங்களுக்கு பி போர்டில் நமக்கு 8ஆம் நம்பரை விட 4ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான ப்ரையாரிட்டி கொடுக்கலாம். காரணம் என்னென்னா அதிகமான பெண்டிங் நம்பர். அதுலேயும் பி போர்டில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 13 14 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுறதுக்கான சான்சஸ் நிறையா கிடைக்கும். அதனால தான் நம்ம அதை சொல்கிறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அது மாதிரி எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் கிடைக்குது. சரி, அப்போ நம்ம 4ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்பலாம். அதில் பி போர்டில் அதுலேயும் குறிப்பாக வந்து 4ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக நம்பலாங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். அதை தாண்டி தான் 8ஆம் நம்பர் இதனா 6 6 9 4ங்கிறது ஒரு 4 டைம் கிடச்சிச்சு, சாரி 3 டைம் கிடச்சிச்சு. அதே மாதிரி 6 9 8ங்கிறது நமக்கு ஒரு 2 டைம் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம இதை பேஸ் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணுறோம். அப்போ அது மாதிரி வருதான்னு பாருங்கள், அந்த இடத்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து 2 5 இல்லையா, 2 5 அப்படிங்கிறது நமக்கு கனெக்ட் பண்ணுது. 2 5 9ங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருக்கு. இங்கே வந்து தெரியும். 2ஆம் நம்பர் வந்து 5ஆம் நம்பர் வந்து 9ஆம் நம்பர் வந்துருச்சு இல்லையா. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. 2 9 5க்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. மேட்ச் பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அதிகமாக வந்து அது வரக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே 2 9 5 சாரி 2 1 2 5 9 இல்லையா, 2 5 9 அப்படிங்கிற நம்பர் இங்கே மேலே இருக்குது. 5 2 9ன்னு இருக்கா. அதே மாதிரி தொடர்ந்து நிறையா நம்பர்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வந்தால் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக சி போர்டில் 5க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அது மாதிரி கிடச்சா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்கணும், ஒன்றும் இல்லைங்க, 2 5 2 அவ்வளோதான். இதுவும் நமக்கு இந்த இடத்துல பேட்டர்னில் இருக்குது. நம்ம இங்கே நோட் பண்ணி வச்சா அது இப்போதைக்கு கண்ணில் சிக்கலை. சரிங்களா, வேறு ஒன்றும் இல்லை. கண்ணில் சிக்கனா டக்குன்னு கொடுத்துருவோம். இது இருக்குது, நிறையா ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த 2 நம்பரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், அந்த 8ஆம் நம்பருக்கு பக்கத்தில் இருக்குது. சரிங்களா, அதையும் கழிச்சிட்டு காமிப்போம். இப்போ என்ன இங்கே பாருங்கள், இருக்கா? அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நான் தான் உங்களுக்கு ஒவ்வொரு டைம் கொடுக்கும்போது உங்களுக்கு வின்னிங் ப்ரூஃபோடு தான் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுவாங்கிற அந்த கணக்கோடு தான் கொடுக்குறேன், நம்ம மாற்றி கொடுக்குறோம். அதனால் நம்ம கண்டிப்பாக இது நமக்கு வாய்ப்பாக அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரியா? நம்ம இப்போ இங்கே தான் பார்த்தோம், 295ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி மேட்ச் ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான் பாருங்கள். இதில் நமக்கு பெஸ்ட்டாக கிடைச்ச நம்பர் வந்து நாலாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. இருக்கான்னு பாருங்கள். அடுத்து எட்டாம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.